என்னங்க வேலையை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இது ஏரிங்க. ஏரியில் தண்ணி நிறையா இருக்கும்போது மீனுக்கு வலை போட்டது. அந்த வலையெல்லாம் அந்த முள்ளில் மாட்டி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ தண்ணியும் வற்றி போச்சு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். kurinji mullai channel five subscribe பண்ணி அநேகருக்கு இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்க. ஏரி குறையோரமாக நான் அந்த சைடு போயிட்டு இருந்தேன். போகும்போது ஒரு குருவி அங்கேருந்து தத்தி தத்தி பறந்துகிட்டே இருந்துச்சு. சரி, அதை பற்றி நான் எதுவுமே சிந்திக்காமல் நானும் போயிட்டேன். திரும்பி வரும்போதும் குருவி பறக்க முடியாமல் இந்த வலையில் மாட்டிக்கிட்டு அது இருந்தது. எனக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெறும் கையோடு போனதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பார்த்தேன். அதை எடுத்து விட முடியலை. அப்புறம் அந்த வலையோடு அங்கே இருக்கிற முள்ளுகளோடு சேர்த்து மொத்தமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா பக்கத்தில் தான் எங்கள் வீடு, அதனால் கொஞ்சம் வசதியாக போச்சு. அதனால் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே பிளேடை வச்சு அதை சுத்தமாக எடுத்துகிட்டு இருந்தேன். அதுதான் இந்த வீடியோ. இந்த குருவியை நான் கையில் பிடிச்சி வந்து வீட்டில் அதை என்னுடைய மனைவியின் துணையோடு இதை பிளேடில் அறுத்துட்டு இருந்தேன். அப்போ பக்கத்தில் காக்காய்கள் எல்லாமே ஏதோ நம்ம இனத்தை ஏதோ பிடிச்சிட்டு ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குன்னு கத்திக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள் அதெல்லாம் நான் பார்க்கல. மெதுவாக இதை கொஞ்சம் அறுத்து எல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்துட்டோம். ஓகே, அப்புறம் பார்த்தா அந்த நரம்புகள், அந்த வலையோட நரம்புகள் அந்த காலுக்குள்ளே ரொம்ப டீப்பாக உள்ளர போயிருந்துச்சு.
காலெலாம் விரைச்சி போச்சு.
அதை நல்லா மாட்டி அதெல்லாம் எடுத்து விட்டோம். கால்லாம் அப்படியே விரைச்சி போயிருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. எப்போ இந்த வலையில் மாட்டுச்சுன்னு தெரியல. ஆனால் அந்த கால்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப பயங்கரமாக அப்படியே நரம்பெல்லாம் வளைஞ்சி எலும்பெல்லாம் உடஞ்சி போய் அப்படியே இருந்துச்சு. அப்படியே காட்டில் விடுறதுக்கு எனக்கு மனசு வரல. காயத்துக்கு மருந்து போடுவோன்னு சொல்லிட்டு மருந்து போடும்போது தான் கொஞ்சம் துள்ளுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் எரிச்சலாக கூட இருக்கலாம். அப்படியே கொஞ்சம் மருந்து போட்டு உடம்புலையும் பல இடத்துல காயங்கள் இருந்துச்சு. அதையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மருந்துகள் கொஞ்சம் ரெடி பண்ணி அதை போட்டு விட்டேன். போட்டு விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருந்துச்சு. என் மனைவி கூட சொன்னாங்க, ரொம்ப சூப்பரான சே காரியங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை அப்புறம் எல்லா மருந்தையும் நான் போட்டுட்டு அதை வெளியில் விடும்போது தத்தி தத்தி அது பறந்து போச்சு. ரொம்ப நேரம் அந்த ஏரியாவில் தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பறந்து போகுது அப்படியா?